Example nine point twenty-eight. Suppose that the diameter of an animal's pupil is given by f of x equal to one sixty x to the power of minus zero point four plus ninety divided by four x to the power of minus zero point four plus fifteen. So where x is the intensity of the light and f of x is a in millimeter. Find the diameter of the pupils with a maximum light, B to be the maximum light. Minimum light, maximum light கேட்குறாங்க. ஓகேங்களா? எப்படின்னா ஒரு அனிமல் பீப்புள்ஸ் அப்படின்னா அந்த கண்ணுக்குள்ளே நடுவில் கருவிழி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் அந்த லைட்டு மேக்ஸிமம் படும்போது எப்படி சுருங்குது, மினிமமாக இருக்கும்போது எப்படி விரியுது, அதை தான் நம்ம இங்கே மினிமம் அண்ட் மேக்ஸிமமாக நம்ம பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து நம்மளுக்கு என்னது, minimum light is enough to find the limit of the function x tends to zero plus. அதாவது நம்மளுக்கு எப்பயுமே பாசிட்டிவ் தான் வரும் இல்லைங்களா? ஏன்னா பாசிட்டிவில் தான் நம்ம லைட்டு எரியும், மினிமமில் எரியாது. ஜீரோ அப்படின்போது நம்மளுக்கு எரியறதுக்கு சான்ஸ் இல்லை. ஜீரோ அண்ட் ப்ளஸ் அப்படின் போது எரியும். ஜீரோ இன்ஃபினிட்டின்னு சொல்லும்போது அது மேக்ஸிமம், ஜீரோ ப்ளஸ்ன்னு சொல்லும்போது அது மினிமமாக, அப்படி நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அப்போது limit x tends to zero positive f of x. அப்போ limit x tends to zero positive equal to நம்மளுக்கு என்ன கொடுத்துருந்தாங்க, one sixty x minus zero to the power of four plus ninety by four x to the power of minus zero point four plus fifteen அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா? This is to be given in a sum itself. அதனால் நெக்ஸ்ட் நம்ம அடுத்தது என்ன செய்கிறோம், இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணி எடுக்கணும் இல்லைங்களா? அதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்னா limit x tends to infinity positive. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், இங்கே கொடுத்துருக்கிறதுல வந்து x into zero minus zero point four இருக்குது இல்லைங்களா? அப்போது நம்ம நெகட்டிவாக இருக்கிறத பாசிட்டிவால் நம்ம என்ன செய்கிறோம், மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கிறோம். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும், one sixty x to the power of minus zero four into x to the power of zero point four plus, அடுத்தது இதே இந்த நைன்ட்டியும் அதேமாரி ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு போட்டுட்டு x to the power of zero point four into ninety. அப்போ ninety into x to the power of zero point four அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். டினாமினேட்டர்லேயும் அதேமாரியே ஜீரோ பாயிண்ட் ஃபோர் இருக்குது பார்த்தீங்களா? அப்போது four into x to the power of minus zero point four into x to the power of zero point four அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். இந்த ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் அப்படியே போட்டுடுறோம். X to the power of zero point four into என்ன செய்கிறோம்? ஃபிஃப்டீனை போட்டுக்கிறோம். இப்போ fifteen into x to the power of zero point four, இது இதுவும் அங்கே மல்டிப்ளிகேஷன் ஆகுது இல்லைங்களா? அந்த கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு இங்கே எப்படி நம்ம இது பண்ணோமோ அதே மாரியே தான் இதோட வந்துட்டு ப்ளஸ் அடுத்தது இதோடையும் நம்மளுக்கு இங்கே ப்ளஸ் ஆகும்போது இந்த ஆன்சர் கிடச்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ என்ன செய்கிறோம்? நெகட்டிவும் பாசிட்டிவும் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். இங்கே நெகட்டிவும் பாசிட்டிவும் கேன்சல் பண்ணிட்டோம்னா மீதி ஒன் சிக்ஸ்டி பை ஃபோர் இல்லைங்களா? பேலன்ஸ் அது தானே இருக்கும். One sixty by four plus ninety x to the power of zero point four by four, இங்கே ஃபோர் இருக்கும், இது ஒன்று கேன்சல் ஆகிடுச்சு. Four plus fifteen x to the power of zero point four. அப்போ ஃபைனலாக என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? Limit x tends to zero positive f of x equal to limit x tends to positive one sixty plus ninety x to the power of zero point four by four plus fifteen x to the power of zero point four அப்படின்னு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதை எடுத்து நம்ம என்ன செய்கிறோம்? அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகிறோம். Limit x tends to zero positive f of x equal to limit x tends to zero positive one sixty plus ninety x to the power of zero point four by four plus fifteen x to the power of zero point four அப்படின்னு நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம் இல்லைங்களா? இப்போது இங்கே ஜீரோ பாசிட்டிவ் வந்திருக்கிறதுனால எக்ஸோட நம்ம ப்ளஸ் பண்ணிக்கிறோம், ஒரு வேல்யூவை நம்ம சேர்த்துக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இதே இங்கே நெகட்டிவ் வந்திருந்ததுன்னா நம்ம என்ன செய்கிறோம்? ஜீரோவோட மைனஸ் எக்ஸ்ன்னு போடுறோம். ஆனால் இங்கே என்ன வந்திருக்கு? பாசிட்டிவ் வந்திருக்கு. அப்போ ஜீரோ ப்ளஸ் எக்ஸை வேல்யூ போட்டுக்கிறோம். எக்ஸுக்கு பதில் எக்ஸுக்கு equal to zero plus x போட்டுக்கலாம். வேர் அப்போ ஹெச்சோட வேல்யூ என்ன இருக்கணும்? ஆல்வேஸ் டு பி பாசிட்டிவ் அப்படின்ற கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கிறோம். When x tends to zero we have to x tends to zero அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். அப்போ limit x tends to zero positive f of x equal to limit h x tends to zero. புரியுது இல்லைங்களா? இப்போது one sixty plus ninety x வர இடத்துல நம்ம என்ன செய்கிறோம்? இங்கே எக்ஸ் வருது, இந்த இடத்துல அதுக்கு பதில் நம்ம என்னவா போட்டுக்கணும்னு சொல்லியிருக்கோம்? ஜீரோ ப்ளஸ் ஹெச். இப்போ ஜீரோ ப்ளஸ் ஹெச் போட்டுக்கிட்டு zero point four to the power அப்படியே போட்டுக்கிறோம். பை டினாமினேட்டரில் என்ன இருக்குது? ஃபோர் ப்ளஸ் ஃபிஃப்டீன் எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன செய்கிறோம்? ஜீரோ ப்ளஸ் எக்ஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்கணுங்களா? அதனால் ஏன்னா இது என்ன வந்திருக்கு? ஜீரோ பாசிட்டிவ் வந்திருக்கிறதுனால நம்ம ப்ளஸ் ஹெச்சை ஆட் பண்ணிக்கிறோம். H to be as a positive நம்பராக இருக்கணும், அதோட பவர் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் அப்படின்னு நம்ம போட்டுறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன செய்கிறோம்? Limit h x tends to zero one sixty plus, அப்போ இங்கே ஜீரோ இல்லைன்னா நம்மளுக்கு என்ன வரும்? ஹெச் தான் வரும் இல்லைங்களா? அப்போ h to the power of zero point four அப்படின்னு நம்ம போட்டுறோம். அதேமாரி இந்த இடத்துல என்ன செய்கிறோம்?
கொடுத்துருக்கிறது நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, இந்த ஃபிஃப்டீன் இல்லைங்களா, அதையும் இங்கே ஜீரோ போட உடனே நம்மளுக்கு என்ன h to the power of zero point four அப்படின்னு நம்மளுக்கு வரும். அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், ஹெச் எக்ஸ்டென்ஸ் ஜீரோன்னு சொல்கிறதுனால ஹெச் வர இடத்துல நம்ம ஜீரோவாக போட்டோம்னா zero to the power of என்ன வரும், பவரு ஜீரோவே தான் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா. அதேமாரியே இந்த ஜீரோவை இங்கே கீழே டினாமினேட்டரில் போடும்போது அதுக்கும் நம்மளுக்கு ஹெச்சோட பவர் ஜீரோ போடும்போது ஜீரோ தான் வரும். அப்போது one sixty plus ninety into zero became zero தான். டோட்டலாக ninety into zero became zero ஆகிடும் போயிடும். அதேமாரி ஃபோர் இன்ட்டு ப்ளஸ் இங்கே ஜீரோ வரும்போது ஃபிஃப்டீன் இன்ட்டு ஜீரோ டோட்டலி நம்ம எதை மல்டிப்ளிகேஷன் பண்ணாலும் ஜீரோ தானே கிடைக்கும். அப்போ ஃபைனலாக நம்மளுக்கு ஒன் சிக்ஸ்டி பை ஃபோர் மட்டும்தான் வரும். அதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா ஃபார்ட்டின் கிடைக்கும். So the limit of x tends to zero positive f of x equal to forty millimeter அப்படின்போது நம்மளுக்கு என்ன புரியுது, மினிமம் அந்த ஐபால் வந்து எப்படி விரியுது சுரியுது சுருங்குது அப்படின் போது இங்கே விரியறது கேட்கும்போது ஃபார்ட்டி மில்லிமீட்டர் வருது. புரியுது இல்லைங்களா? இப்போ மினிமம் எவ்வளவு எக்ஸ்பேண்டட் ஆகுதுன்னு பார்த்தா ஃபார்ட்டி மில்லிமீட்டர் இந்த பீப்புள் எக்ஸ்பேண்ட் ஆகிறத பார்த்துருக்கோம். அடுத்தது மேக்ஸிமம் பார்க்குறோம் சுருங்குது அப்படின்றத. அதுதான் B for the maximum light is enough to find the limit of the function. அப்போ எக்ஸ்டென்ஸ் டு இன்ஃபினிட்டி. அப்போ மேக்ஸிமம் சொல்லும்போது ஒரு லைட்டுக்கு வந்து நான் என்னன்னு சொல்லியிருக்கேன், மினிமம் சொல்லும்போது ஜீரோவில் வராது, ஜீரோ ப்ளஸ் தான் வரும். ஏன்னா பாசிட்டிவ் வரணும் இல்லைங்களா? அப்போ ஜீரோ அது. அப்போ ஜீரோ இன்ஃபினிட்டின்னு சொல்லும்போது அது எவ்வளோ வேணாலும் போகலாம், மேக்ஸிமம் நம்மளுக்கு தெரியாது. அதை வந்து நம்ம இன்ஃபினிட்டின்னு போட்டுக்கிறோம். அப்போ limit f of x equal to limit x tends to infinity one sixty x to the power of minus zero point four plus ninety by four x to the four into x to the power of minus zero point four plus fifteen. அப்போ நம்ம ஆல்ரெடி என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கிற சம்மை டினாமினேட்டரில் என்ன வேல்யூ வருதுன்னு பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ x to the power of minus zero point four தான் கொடுத்துருக்காங்க. அப்போது numerator and denominator divided by x to the power of zero minus four. ஏன்னா எக்ஸோட வேல்யூ எவ்வளோ இருக்கோ அதை தான் என்ன செய்யணும், நியூமரேட்டரையும் டி டினாமினேட்டரையும் நம்ம என்ன செய்கிறாங்க டிவைட் பண்ண சொல்லி நம்ம லிமிட்ஸில் ஒரு ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. Of the rational expressions can to be found the first dividing the numerator by denominator by the highest power of the x appear in the denominator and then calculating limits as a x tends to infinity அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு ஃபார்மேட் ரூல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதைப்படி இப்போ நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும்.
இப்போது மேக்ஸிமம் கண் எவ்வளோ சுருங்குது அந்த கருவிழி இல்லைங்களா, அதை தான் பார்க்குறோம். அப்போ limit f of x equal to limit x tends to infinity one sixty into x to the power of minus zero point four plus ninety by four x to the power of minus zero point four plus fifteen இல்லைங்களா. இப்போது நம்ம அந்த டினாமினேட்டரில் x to the power of minus zero four தான் எக்ஸோட வேல் வேல்யூன்னு பார்த்துருக்கோம். இதை எடுத்து தான் நம்ம என்ன செய்கிறோம், மேலே இருக்கிற நியூமரேட்டர் டினாமினேட்டரில் நம்ம டிவைட் பண்ணுறோம். அப்படி தான் நம்மளுடைய சம் லிமிட்ஸில் இருக்குது. அதனால் அதை எடுத்து நம்ம டிவைட் பண்ணிடுறோம். எப்படி? Limit x tends to infinity one sixty by x to the power of minus zero point four plus ninety divided by four by x to the power of minus zero point four plus fifteen அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ நம்மளும் ஒன்று புரிஞ்சுக்கணும், எப்பயுமே எதை நம்ம எடுத்து போட்டாலுமே இது வந்து x to the power of minus இன்ஃபினிட்டின்ற அந்த வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பதில் நம்ம எக்ஸுக்கு பதிலாக அங்கே இன்ஃபினிட்டியை போட சொல்கிறாங்க. அப்போ அங்கே இன்ஃபினிட்டியை போடுறோம். அப்போ one sixty by infinity plus nineteen மாறிடும். அப்போ ஃபோர் பை இந்த எக்ஸுக்கு பதில் இன்ஃபினிட்டி வேல்யூ அங்கே நம்ம சப்ஸ்டியூஷன் பண்ணுறோம். அப்போ four by infinity plus fifteen மாறிடும். ஒன் சிக்ஸ்டி பை இன்ஃபினிட்டின்னு எது வந்தாலுமே நம்மளுக்கு என்ன வரும், ஜீரோ தான் வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ ஜீரோ ப்ளஸ் நைன்ட்டி, அப்போ four by infinity became zero ஆகிடும். ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, ஃபிஃப்டீனுக்கு ஃபிஃப்டீன். அப்புறம் எல்லாமே போயிடுச்சுன்னா நைன்ட்டி பை ஃபிஃப்டீன் தான் இருக்கும். அப்போ நைன்ட்டி பை ஃபிஃப்டீனை சிம்பிளிஃபை பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ வரும், சிக்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா. One fifteens are fifteen, fifteen six are ninety அப்படின்போது சிக்ஸ் டைம்ஸ் வருது. அப்போ சிக்ஸ் மில்லிமீட்டர் நம்ம மேக்ஸிமம் லைட் ஃபோக்கஸ் பண்ணும்போது கண்ணு சுருங்குது. So that is the peoples have as a limiting size of the six millimeter as the intensity of the light is very large. புரியுது இல்லைங்களா?